காலபைரவன். காலபைரவன்.
தோன்றினான்.
காலபைரவன். ஏய்! என்னுடைய வனம் என்று சொன்னால் என்ன வனம் என்று தெரியுமா? காலபைரவன் வனம். இந்த வனத்திலே ஈயா எறும்பா பூச்சியா புழுவா எதுவும் நாடாது. அப்பாற்பட்ட வனம். இந்த வனத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் யார்? காலபைரவன். இந்த காலபைரவன் இடத்தில் யாரும் நாட முடியாது. ஏய்! சுருளி 30 கோடி தேவர்களும் 448,000 ரிஷிமார்களும் 999,000 முனிவர்களும் எனக்கு அடிமை. அடிமை. அப்பேற்பட்ட வனத்தில் ஏதோ சத்தம் கேட்கிறது. ஏதோ கொசு சத்தம் கேட்குது. அதை பார்க்கிறேன்.
காலபைரவன்
காலபைரவன்
என்னுடைய வந்து தகாத வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கின்றான். யார் என்று பார்ப்போம் இப்பொழுது.
என்னுடைய வனத்திலே யாரா யாரை கேட்டாங்க?
யாரை கேட்டு வந்தன? டேய், நீ யார் என்று சொல்லிவிடு.
டேய், நான் சொல்வதா?
சரி.
என்னுடைய இங்க பார்த்தாயா?
ஹலோ ஹலோ,
அங்க பார்த்தாயா? என்ன இருக்கின்றது?
என்ன இருக்கின்றது?
என்ன இருக்கின்றது? எழுதி இருக்கின்றது.
காலபைரவன் வனம் என்று எழுதி கொண்டிருக்கின்றது.
ஓ, தெரிகிறதா?
சரி,
தெரியுதா?
தெரியுது.
யாரை கேட்டு வந்தா?
யாரை கேட்டு வரணும் என் மனத்திலே?
யாரை கேட்டு வந்தா?
யார்? நானும் தவயோகி ஐயா, தவத்துக்கு செல்கின்றேன் இப்பொழுது நான்.
ஏய், இது ஓவனமா? இது ஓவனமாடா?
கால பைரவன் வனம் என்று எழுதியிருந்தது. நானோ தவயோகி, தவத்துக்கு செல்கின்றேன். நீ யார் என்பதை தெரிவிக்க வேண்டும்.
டேய், தெரியுதா?
சரி
இந்த கால பைரவன் வனம் என்று சொன்னால் தேவர் மூவர் யாவரும்
சரி, சரி, அச்சோ, ஆ ஆ
நடுங்கி விடுவார்கள். அப்பாற்பட்ட வனத்தில் வந்தாயா? மரியாதையாக வந்த வழி விட்டு வராத வழி ஓடிவிடு, இல்லை என்றால் அடித்து மண்டை உடைத்து விடுவேன்.
ஆ, கால சரி, இந்த காலபைரவன் வனம் என்று சொன்னாலே வந்த வழியை விட்டு வராத வழி சென்று விடு என்று தெரிவிக்கின்றாய்.
உண்மைதாடா?
என் பெயரை சொன்னால் இடி பகவானே வந்தாலும்
டேய்,
10 மைலுக்கு அப்பால் சென்று விடும் தெரியுமா?
உன்னுடைய பேரை சொன்னா, உன்னுடைய பேரை சொன்னா,
பார்ப்போம். இடி பகவானே வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய இவன் அர்ஜுனன் தெரியுமா?
டேய் இடி பாப்பாயா எனக்கு அடிமை.
சரி, இடி பகவான் உனக்கு அடிமையா?
டேய், அந்த உலகத்தை படைச்சானே அந்த சிவபெருமான் அவனே எனக்கு அடிமை.
சரி சரி, உலகத்தை பார்த்தால் இப்ப என்ன தெரிகிறது தெரியுமா? உலகத்தை பார்த்தால் நிலா ஒன்று மட்டும்தான் தெரிகிறது. நல்லா பார் நல்லா பார்.
டேய், மரியாதையாக ஓடிவிடு, மரியாதையாக இன்னும் வந்த வழியை விட்டு வராத வழி ஓடிவிடு.
மரியாதையா கேட்கிறேன். பார்ப்போம் இப்பொழுது.
பார்ப்போம்.
சினைய பூட்டி கணைய பூட்டினேன், அர்ஜுனான சிங்கமுனா ஏகி வருகிறேன்.
சிலையை வளர்த்து கணக்கு மூட்டினேன். அர்ஜுனராஜன் சரிகாரக்கு மேலே மாற்றினேன்.
டேய் மரியாதை,
சொல்லு.
மரியாதையாக என்ன சென்னைய வச்சு கணைய போட்டியா?
சரி, அது தவறாகவே இருக்கட்டும்.
யாருக்கடா?
யாரடா என்னோட போராட வந்தவன் அரக்கா போட இருக்கா?
யாரடா என்னோட போராட வந்தவன் அரக்கா போட அரக்கா.
ஹலோ, யாரடா என்னோட போராட வந்தவன் அரக்கா போட இருக்கா?
யாரடா என்னோட போராட வந்தவன் அரக்கா போட அரக்கா.
ஏய், அடிப்படவில்லை உதைப்பட காலால போட அரக்கா போட இருக்கா?
அடிப்பை வில்லால ஒதுக்கி போறடா அரக்கா போட அரக்கா.
நான் உதைப்பேன், வில்லால எய்து விடுவேன். நீ யார் என்பது சரியான பதில் கூற வேண்டும். நான் ஒரு தபயோகி. தபத்துக்கு செல்கின்ற வழியிலே வீண் வம்புகள் வாதுகள் செய்யாதே அரக்கரே.
சே மரியாதை, ஏன் இடத்துல வந்து நீ யார், நீ எவர் எடுத்து கூறு என்று சொல்கிறான். மரியாதையாக ஓடிவிடு. எந்த வழியில் வந்தா அந்த வழியில் விட்டு வராத வழியில் ஓடிவிடு.
இப்பொழுது என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
இல்லை என்றால் ஏய், எந்த வழியில வந்தா
இந்த வழியா வந்தேன், இந்த வழியா
அந்த வழியா போடா,
அது நீ சொல்ல வேணாம், நான் செல்கின்றேன்.
போடா, அந்த வழியில போடா. ஏய், வந்ததும் இல்லாம ஏன் கூட உத்தமா மரியாதையாக ஓடிவிடு.
ஐயா அரக்கரே,
ஏய் ஒடியனே, என்னடா அரக்கனே கிறுக்கனே, மரியாதையை கொடுத்து சொல்லு.
அரக்கரே, எத்தனை வார்த்தை எடுத்து சொன்னாலும் நீ என்னை வழி மறுத்துக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது பார்ப்போம் நீயா நானா என்று பார்த்து இப்பொழுது
ஏய் பார்ப்போம்டா, பார்ப்போம்.
இடையை எடுத்து கணையை ஊட்டினே அர்ஜுனா.
ஏய் இங்க வாடா.
ஐயா,
இது என்ன ஆகுதா?
அது என்ன? அது காண்டி வேணாம்.
எடுத்து போடா. காண்டு ஏடா, எடுத்து போடா.
காண்டி வனத்திலே இப்படி ஒன்றா அந்த வேணாம் மோசம் போனதா அர்ஜுனா?
ஏகி வாரடா.
இந்த மோசம் போனதா அர்ஜுனராஜ அக்னியத்தை எய்து விட்டானே.
என்ன ஆகுறா?
பார்த்தா தெரியவில்லை?
இதா இது என்ன ஆகுறா?
அதுதான்
போ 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 போடா, எடுத்து போடா போடா.
இந்த காண்டிவனம். இந்த காண்டிவனத்தை பார்த்து செய்யாத கொடுமை செய்யாத வேலை செய்து விட்டாய் அல்லவா? இந்த காண்டிவனம் எப்பேற்பட்டது தெரியுமா?
ஏ
தேவர்கள் மூவர்கள் சாட்சியாக கொடுத்த அந்த காண்டிவனத்தை பார்ப்போம் இப்பொழுது.
பார்ப்போம்.
இந்த முறை மோசம் போனதா?
இந்த மோசம் போனதா அர்ஜுனராஜன் அக்னியத்தை தொடுத்து விட்டானே.
ஏய்
ஐயா சாமி,
இங்க வாடா, இங்க வாடா. ஏய் ஏறா, இது என்ன ஆகுறா? டேய்
அது என்னதென்று உனக்கே தெரியவில்லை என்றால் எனக்கு எப்படி தெரியும்?
இது என்ன ஆகுறா?
அதோ காண்டிவனம்.
காண்டிவமா? இது காண்டிவமா?
சரி
இது காண்டிவமாடா?
சரி, எப்படி தெரிகிறது?
ஏடா இது காண்டிவமா?
சரி
இதை என்ன கொல்வதா? என்னை அழிப்பதா? இது என்னை அழிப்பது, என்னை கொல்வது.
சரி
மரியாதையாக சொல்றேன், ஓடிவிடு.
சரி
இல்ல
சரி ஓ சரி
மரியாதையாக ஓடிவிடு. இல்ல எந்த வந்தா? எதடா வந்தா? எதடா வந்தா? மரியாதையாக ஓடிவிடு. போ போ போ.
போய்விடுகிறேன் ஐயா. நான் சொல்வதை சற்று கேளுங்கள். இந்த காண்டிவனமோ 3 முறை ஏகியும் உனக்கு ஒரு சிறிதளவு காயம் ஏற்படவில்லை என்றால் இந்த காண்டிவனமோ தேவர்கள் மூவர்கள் கொடுத்த காண்டிவனம் ஏகும் ஏகப்படவில்லை என்றால் நீங்கள் யார் சாமி? ஐயா தெளிவாக கூறுங்கள் ஐயா.
டேய்
நீங்கள் யார் என்பதை தெரிவிங்கள் ஐயா. நான் ஒரு தவயோகி அல்லவா? தவத்துக்கு செல்கின்ற வழியிலே நீயோ வழிமறித்து விட்டாய். நானோ காண்டிவனத்தால் ஏகினேன். இருந்தாலும் உன் காண்டிவனமாகப்பட்டது உன் பாதங்களிலே சரணமாகின்றது. இந்த காண்டிவனமாகப்பட்டது தேவர்கள் மூவர்கள் கொடுத்த காண்டிவனம் அல்லவா? என்ன என்று ஏதும் என்று ஒன்றுமே புரியவில்லை. நீங்கள் யார் என்பதை சற்று எனக்கு தெரிவிங்கள் ஐயா.
டேய், என்னுடைய நாடா, என்னுடைய பேரா, என்னுடைய பணமா, என்னுடைய கொடியா, என்னுடைய செடியா?
யா, சரி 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 சரி.
டேய், உனக்கு தேவையில்லை, உனக்கு தேவையில்லைடா.
யா, ஏன் இல்லை? சரி சரி.
இது என்னோட வனம், என்னுடைய வனம் உள்ளது. மரியாதையாக போய்விடு. இல்லை போடா போடா, கொண்டு விடு, போய்விடு. இல்ல சொல்லிவிட்டு ஓடு.
ஐயா, தாங்கள் சொல்லாவிட்டாலும் நானே செல்கிறேன். இருந்தாலும் நீ சொல்ல வேண்டும் அல்லவா?
என்ன? டேய், நீயே நீயே சொல்றாயா? நீ சொல்றாயா?
ஆமா,
உன் பேர் எனக்கு தேவையா?
கேட்காவிட்டாலும் பரவாயில்லை.
ஏண்டா
இதோ அந்த வனத்தில் தெரிகின்ற செடி கொடிகளை பார்த்து நான் தெரிவிக்கின்றேன் ஐயா.
தெரியுமல்ல? தெரியுதல்ல? அந்த பார்த்தாயா என்னுடைய மனம்?
சரி.
அங்க பார்த்து கூ, அங்க பார்த்தாயா? வாரா.
ஓ, அந்த வனம் செடி கொடிகள் காட்சி அளிக்கின்றது ஐயா.
என்னுடைய செடி, என்னுடைய மரம், அங்க பார்த்து கூறிவிட்டு வந்த வழி விட்டு வராத வழி ஓடிவிடு.
சரி சரி.
இல்ல ஜாக்கிரதை.
சரியா. எங்கள் குல சொல்லை கேளா சாமி, குருநாடா குருகுலம்மா.
எங்கள் குணம் சொல்லை கேளாய் சாமி, குருநாடா குருகுலம்.
எங்கள் குல சொல்லை கேளா சாமி, குருநாடா குருகுலம்மா.
எங்கள் குலம் சொல்லை கேளாய் சாமி, குருநாடா குருகுலம்.
சாமி கங்கபுத்திரன் பெற்ற மக்கள் பாவி பஞ்சபாண்டவர்கள் ஐவர் நாங்க.
கங்கை ஒன்றார் மக்கள் சாமி, காலையண்டே
சாமி நாடலந்தோ நகரேலந்தோம் சாமி, நாலு வகை சேனலந்தோ
சாமி, அத்தனையோ
சாமி, பொன்னலந்தோ பொருளேலந்தோம் சாமி, பூச்சக்கார கொடையேலந்தோம்
பொன்னிலந்தோ புகழிழந்தோம் சாமி, பூச்சக்கர கூடையிழந்தோம்
சாமி, மண்ணலந்தோம் மனையலந்தோம் சாமி, மாதாவி ஆனோம் ஐயா.
இழந்தோம் சாமி,
ஐயா மன்னனந்தோ மனையனந்தோ சாமி பாவாவி பாலோ ஐயா.
குடையிலந்தோ சாமி குடையிலந்தோ
சாமி பகடையாடி தோத்தாடி சாமி பாவி துரியோதனா.
படையணி நடிலந்தோ சாமி கவிதை
சாமி சூதாடி தோத்தாடி பாவி வேந்த துரியோதனா.
சூதாடி நடிலந்தோ சாமி
சாமி, நாங்களோ குந்திமா தேவிக்கும் பஞ்ச பாண்டவருக்கும் மகனாக பிறந்தோம். அப்படி இருக்கின்ற பிறந்திருக்கின்ற வேளையிலே பெரிய தந்தையாகிய திருநாட்டியன் என்பவன் பகடையினால் தோற்றவர்களுக்கு 12 வருஷம் வனவாசமும் ஐங்காவனத்தில் தோற்றவர்களுக்கு ஒரு வருடம் 13 மாசம் வருங்காவல் என்று தெரிவித்தான். அப்படி தெரிவித்த பிறகு நாங்களோ காட்டிலிருந்து நாட்டுக்கு வந்த பிறகு, அர்ஜுனா, உனது பாசி பழக்கனாகப்பட்டது பூமியில் எவ்வளவு ஊடுகிறதோ அவ்வளவு நாடுதான் உனக்கு சொந்தம் என்று தெரிவித்துட்டான் சாமி. மீண்டும் நாங்கள் காட்டுக்கு சென்றோம். காட்டுக்கு சென்று காய்கறிகளை பறித்து சேகரித்து வந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது என் அண்ணன் தெரிவித்தார், ஈசன் இருக்கும் இடது கையில் இருக்கும் முன்பாசகத்தை பெற வேண்டும் என்றால் அர்ஜுனன் ஒருவன் மட்டும்தான் தகுதி என்று தெரிவித்தார்.
டேய் இருடா, நிறுத்துடா. நீ யாரு? ஓ வரலாறு.
நானோ குந்திமா தேவிக்கோ பஞ்ச பாண்டவருக்கோ மகனாக பிறந்தோம்.
நீ யாரா? ஆ ஆஹா.
தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று பிறந்தோம். அதில் ஒருவன் நான் மட்டும்தான் அர்ஜுனன்.
டேய், ஆனா அந்த பாரத மகராசாவுக்கும் குன்னமாதேவிக்கும் ஜனித்த தர்மர், பீமர், அர்ச்சுனன், நகுலன், ஜகதம் என்று சொல்லப்பட்ட 5 பஞ்சபாண்டவர்களா நீங்கள்?
ஆமா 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 சரி ஆமா.
அது உங்க பாட்டன் யார்?
எனது பாட்டன்
யார்?
எனது பாட்டனாகிய குந்திமா தேவிக்கும் பஞ்ச பாண்டவர்களுக்கும் மகனாக பிறந்த என் பாட்டன் பெயர் என்றால் கங்கமுத்திரராஜன்.
டேய்,
என் பாட்டன் பெயர் கங்கமுத்திரர்.
என்ன? ஆஹா,
கங்கபுத்திரர்.
கெங்கமுத்திரர் உங்க பாட்டன்.
ஆமா ஆமா.
ஆஹா தம்பி, ஆஹா, கெங்கமுத்திரர் உங்க பாட்டன், உங்க பாட்டன்.
கங்கபுத்திரர், கங்கபுத்திரர்.
ஏய் தம்பி, அங்க கெங்கமுத்திரர் யார் தெரியுமா?
ஐயா சரி
என்னுடைய இளைய நண்பர்.
சரிங்க ஐயா, எனக்கு தெரியவில்லை அல்லவா?
அவர் பேரனா?
கங்கபுத்திரர்.
அவர் பேரனா நீ?
ஆமா சாமி.
ஓஹோ, தர்மர் உங்க அண்ணன்,
தர்மர் எனது அண்ணன்.
வீமர் உங்க அண்ணன், நகுலன் ஜகாதேவன்
அண்ணன் எனது என்னுடைய அண்ணன், என்னுடைய பிறப்பு.
உன்னுடைய பிறப்பு. நீ நடுவில் பிறந்தவன் அர்ஜுனா.
இல்ல சாமி, நடுவில் பிறக்கல, தாய் வயிற்றுல தான் பிறந்தேன்.
ஓ, தாய் வயிற்றுல பிறந்தவன்.
ஆமா,
தாய் வயிற்றுல எங்கடா பிறந்தான்?
எப்படியா வரதா? எப்படியா வரதா?
எனது தாயாகிய குந்திமா தேவி அவர்கள் என்னையோ 10 மாசம் சுமந்து தாய் வயிற்றுல தான் பிறந்தேன் ஒழிஞ்சு நான் நடுவுல பிறக்கல சாமி.
10 மாசமா?
ஆமா.
நீ 10 மாசமாடா?
இல்ல 9 மாசம்
டேய், 9 மாசத்துல நீ கர்ப்பம் தரிச்ச வேண்டாம்.
என்னுடைய 10 மாசத்தில் பிறந்தால் என்னுடைய தகுதி என்ன தெரியுமா
ஓ சரி, நீ எதற்காக என் வனத்தில் வந்தா?
ஐயா? நானோ தபயோகி.
ஓ
ஈசனின் கைலங்கிரி சென்று ஈசனின் வலது கையில் இருக்கின்ற முன் பாதக பாசி பதக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக அண்ணர் மீது கோபித்துக் கொண்டு எனது அண்ணரோ பெண்ணாசை படைத்தவன் பேடி எனது தம்பி ஆத்து மணலை எண்ணினாலும் அரிச்சன் மனைவிமார்களை எண்ண முடியாது என்று தெரிவித்த ஒரே காரணத்தினால் அண்ணர் மீது கோபித்துக் கொண்டு அதிக தூரமாக வந்தேன்.
ஓ ஓ
அப்பொழுது இந்த வனத்தை பார்க்கின்ற பொழுது இதோ பேராண்டன் வனம் என்று எழுதியிருந்தது. ஆகையினாலே சற்று ஓய்வெடுத்து செல்வோம் என்று அமர்ந்தேன்.
அப்பொழுது எங்க போறா? பாசுபதம் வாங்க போறியா?
ஆமா.
பாசுபதம் வாங்க போற. எதற்காக நீ பாசுபதம் வாங்க போகின்றா?
எதற்காகவா?
எதற்காக போகின்றா?
எதற்காக போகின்றேன் என்றால், அன்னர் இடத்திலே ஒரு வார்த்தை தகாத வார்த்தை கூறிய காரணத்தினால் அன்னர் மீது கோபித்துக் கொண்டு நான் பாசிபதக்கனை பெற வேண்டும் என்பதற்காக செல்கின்றேன்.
ஏய், நீங்கள் 5 பஞ்சபாண்டவர்கள் அப்படித்தானே?
சரி. ஆமா ஆமா
அப்ப 5 பஞ்சபாண்டவர்கள் நீங்கள். ஒரு பெரிய தந்தை பெற்றெடுத்த துரியோதனன் கூட்டம் 99 பேர்கள்.
ஆமா.
அவனிடத்தில் இருக்கின்றதையா கர்ணன்.
கர்ணன்.
கர்ணன் ஒரு நாலு பரிகாரம் கொடுத்து வளர்க்கின்றான் ஒரு நாகவாசனை.
எப்படி சாமி? நாலட்டா?
அதையே
சரி, நாகவாசனை வளர்த்து வருகின்றான் கர்ணன்.
ஓ
ஆஹா, அப்படி சரி.
அப்பொழுது அதை செய்ப்பதற்காக நீ பாசிபதமாக போகின்றாய் அப்படித்தானே?
ஆமா ஆமா, அப்படியேதான்.
ஓஹோ, அப்படியாக இருந்தால்
ம்
என்னிடம் 30 அடி கம்பம் இருக்கின்றது, பெற்று செல்.
ம் சரி. சாமி, இன்னமும் சொல்கின்றேன் கேள். அந்த துரு நாட்டை என்பவன் என்னென்ன கொடுமைகள் செய்தான் தெரியுமா?
என்ன செய்து விட்டோம்?
பாவி நடக்கின்ற வழிதானிலே பாவி நஞ்சமுல்லை நட்டு வைத்தார்.
நல்ல ஜலந்தானிலே சுவாமி நச்சமுல்லை நாட்டி
குடிக்கின்ற தண்ணீரிலே பாவி கொடிய நஞ்சை தான் கலந்தான்.
நல்ல ஜலம் தானிலே சுவாமி கொடியனதை தங்கலம் சுவாமி
ஐயோ, நாம் போகின்ற வழிதானிலே பாவி பொய்க்குழிய
நல்ல வாலி நடுகே சுவாமி பொய்க்குழி வெட்டி வைத்தான் சாமி.
குடிக்க நல்ல தண்ணீரே சாமி, கொடியனதை தான் கலந்தா.
ஜலம் தானே மாமி, கொடியனதை தான் சாமி.
ஐயோ குடிக்க நல்ல தண்ணீரே சாமி, கொடியனதை.
ஜலம் தானே மாமி, கொடியனதை தான் சாமி.
இப்படியெல்லாம் துரியோதனன் சகுனியாகப்பட்டவன் செய்யாத கொடுமைகள் செய்தான் சாமி. இப்படியெல்லாம் செய்து நாங்கள் இதற்கெல்லாம் தப்பி பிழைத்து பாசி பதக்கத்தினை பெற வேண்டும் என்று பார்க்காக ஒரே நோக்கத்திலே முன்ன வச்ச காலை பின்ன வையாமலே கைலங்கிரி செல்ல வேண்டும், வெள்ளிங்கிரி அந்த ஈசன் இடத்துல புண்பதக்க பாசி கதக்கத்தினை பெற வேண்டும் சாமி. இதற்கு நீங்க சரியான பதிலாக கூறுங்கள். நானும் சென்று அந்த பாசி பதக்கத்தினை பெற்று வருகின்றேன்.
கண்டிப்பா
யா
இப்படி சென்றால் அந்த பாசுபத அஸ்திரம் பெற்று வர முடியாது.
ஏன்?
என்கிட்ட இருப்பது 30 அடி கம்பம் இருக்கின்றது.
ஆகட்டும்.
அந்த கம்பத்தை தருகிறேன், பெற்றுச் செல்.
சரி சரி.
அடுத்த வனம் காரியாதேவி வனம் இருக்கின்றது.
ம் ஆ ம் சரி.
அந்த வனம் செல்லு. அந்த வனம் சென்று 30 அடி கம்பம் இருக்கின்றது, அதையும் பெற்றுச் செல்லு.
ம் ம்
அடுத்து உன்னது மாய கண்ணன் இருக்கின்ற அளவா,
ம் ஆமா.
அவரிடம் சென்று 31 அடி கம்பம் இருக்கின்றது.
சரி சரி.
மொத்தம்
91 அடி கம்பம் சாமி.
அந்த 91 அடி கம்பத்தை நீ சுமக்க வேண்டும்.
சரி. ஆகட்டும்.
சுமந்து அந்த வடகைலாசம் பழங்கிப்பாறை செல்ல வேண்டும்.
சரி. சரி.
அந்த பழங்கிப்பாறை சென்று அந்த ஈசனன்
ம் ம்
இரவும் பகலும் தவம் புரிந்து அந்த பாசுபத ஆஸ்திரத்தை பெற்று வந்தால் அந்த துரியோதனை வெல்லலாம், அந்த கருணையை வெல்லலாம்.
சரி சரி. ம் ம் ம்
அந்த சகினி இருக்கின்றா பாத்தியா?
ஆமா.
அந்த 99 பேர்த்துக்கு இருக்கின்றானே மாமக்காரன் சகினி, அவனையும் வெல்லலாம்.
சரி. சகுனி. ஆகட்டும் சாமி.
சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
வருகின்றேன். கண்டிப்பா இப்படி வாருங்கள்.
ஐயா.
அது மட்டுமல்ல,
சரி.
உன்னை அண்ணன் இருக்கின்றதல்லவா, அங்கே சென்று உங்க அண்ணனிடம் நல்வாக்கு பெற்று உங்க அண்ணன் வைத்திருக்கும் சூடாமணி பைத்த ஒன்று வைத்திருக்கின்றார், அதையும் பெற்று சென்று வர வேண்டும்.
ஆமா. சரி. ம் சரி. ஆ ஆ ம் ஆகட்டும் சாமி.
இதோ சென்று வருகின்றேன்.
ம்
காண்டிபா, இப்படி வாருங்கள்,
ஐவரே
இப்படி வாருங்கள்.
கூறுங்கள் ஐயனே.
கண்டிப்பா எந்த இடத்துலையும் தன்மையாக சென்று வருவாயா?
ஐயா. சரி.
அதற்கு ஏதாவது ஒரு ஆபத்தில் இருந்தால் என்ன நினைத்து விடணும்.
ஆ
நான் ஒரு மந்திரம் தருகின்றேன், அந்த மந்திரத்தை பெற்றுச் செல்லணும்.
ஆ எப்படி மந்திரம்? எப்படி மந்திரம் உச்சரிங்க பார்ப்போம்.
இப்படி வாருங்கள்,
ம் இல்லை, மைக்கிலே சொல்லுங்கள், நான் கேட்கிறேன்.
இங்க வாருங்கள். காது மேல வச்சு சொல்ல கூற வேண்டும்.
ஐயனே, முனிவரே, தமிழ் பேசுகிறாயா, இந்தி பேசுகிறாயா, இல்ல மலையாளம் பேசுகிறாயா என்று நன்றாக கூறுங்கள் ஐயனே.
இது என்னுடைய மந்திரம்.
கஜபுஜா கஜபுஜா என்றால் ஒன்றுமே புரியவில்லை சாமி.
இது மந்திரம். இந்த மந்திரத்தை சரியாக
நான் ஒரு தபயோகி, தபத்துக்கு செல்கின்ற வழியில் மந்திரத்தை உச்சரிங்க சாமி.
எங்க கூறுங்க பார்ப்போம். நான் சொன்ன மந்திரத்தை கூறுங்க பார்ப்போம்.
நீங்கள் சொன்ன மந்திரம் என்னவென்றால், அரகிர சம்போ மகாதேவா, சிவசிவா, வெள்ளிங்கிரி ஆண்டவா, நீலமேக கண்ணா, பறந்தாமல் பச்சை மேனி கண்ணா என்று சொல்கின்ற அந்த மந்திரம் தானே
எங்க கூறுங்க பார்ப்போம். காண்டிவா, எந்த இடத்தில் உனக்கு ஒரு ஆபத்து வந்தால் ஒரு பசுமையை கொன்று விட்டால் அந்த பாவம் வராது.
ஐயா? சரி சரி, ஆகட்டும் சாமி. இந்த மந்திரத்தை உச்சரித்தால் ஆபத்து வராது என்று தெரிவிக்கின்றாய்.
நான் தன்னை கொல்ல வந்தா அந்த பசுமை கொன்று விட்டால் உனக்கு அந்த பாவம் வராது.
ஆகட்டும் ஐயா.
அந்த மந்திரம் தான் உச்சரித்து தந்திருக்கிறேன்.
சரி,
சென்று வருகிறதாயா?
ஆகட்டும் ஐயா.
பார்த்து வருகின்றாயா?
இல்லை, கம்பத்தை கொடுக்கிறேன் என்று தெரிவித்தாய்.
இந்தா தருகின்றேன்.
ஆகட்டும்.
வெற்றி செல், வெற்றி உனக்கே, ஜெயம் உனக்கே, ஜெய்.
இந்த பேராண்டல் மனத்தை விட்டு
<laughs>
இந்த 91 கம்பந்தானை தோளிலே சுமந்து
தொண்ணூத்தொரு கம்பந்தன்னை தோளின் மீது தான் சுமந்து
என்று சொல்லி அர்ஜுனாலும் மலை நாடந்தேன்.
அரகரா என்று சொல்லி
சிவ சிவா என்று சொல்லி சிவனை நோக்கி செல்கின்றேன்.
சிவா சிவா என்று சொல்லி நிற்கிறேன்.